அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அருளாரமுதே சரணம் சரணம்.
அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம். அழகாமலா சரணம் சரணம். மலா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொருளாயனையாள் புனிதா சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம். பொன்னே மணியே சரணம் சரணம்.
பொன்னே மணியே சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். அருள்வார்க்கரியாய் சரணம் சரணம். மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மருள்வார்க்கரியாய் சரணம் சரணம்.
மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்
வாகனனே சரணம் சரணம். மயில் வாகனனே சரணம் சரணம்.
மயில்
வாகனனே சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கந்தா சரணம் சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கருணாலயனே சரணம் சரணம். கந்தா சரணம் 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 கந்தா சரணம் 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 கந்தா சரணம் சரணம் சரணம்.
ॐ यो ब्रह्माणं विदधाति पूर्वै यो वै वेदांश्च निहितम्। ॐ மகா சிவராத்திரி விழாவில் இந்த திருமுறைகளில் சிவ வழிபாடு அப்படிங்கிற தலைப்பில் இப்போ ஆலோசனை செய்ய போகிறோம். மகாநிர்வாண தந்திரத்தில் சிவனை பற்றி குறிப்பு இருக்குது. அது என்னென்னு பார்த்தா, மகாதேவ மகாத்ராண மகாயோகி மகேஸ்வரஹ சர்வ பாப ஹராம் தேவ மகராய நமோ நமக. மகாதேவ அப்படின்னா தேவர்களுக்கெல்லாம் தலைவன், அதாவது கடவுளுக்கெல்லாம் தலைவன். மகாத்ராண அப்படின்னா நம்முடைய சம்சார தலைகளிலிருந்து விடுவிப்பவன், விடுவிக்கக்கூடியவன் அப்படின்னு அர்த்தம். மகாயோகி யோகிகளுக்கெல்லாம் தலைவன். மகேஸ்வர ஈஸ்வரன் அப்படின்னு அர்த்தம், அதாவது உலகை ஆள்பவன். சர்வ பாப ஹராம் தேவ நம்மளுடைய பாவங்களையெல்லாம் அழிக்கக்கூடியவன். மகராய மா என்ற எழுத்தின் மூலமாக நம் கர்ம வினைகளெல்லாம் தலைகளெல்லாம் அழிக்கக்கூடியவன். நமோ நமக. அந்த சிவனுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள், மீண்டும் மீண்டும் நமஸ்காரங்கள். இப்போ நம்ம மனிதன் அப்படின்னு பார்த்தா கடவுள் அப்படிங்கிறது ஒன்று, மனிதன் அப்படிங்கிறது ஒன்று, இறைவன் அப்படிங்கிறது ஒன்று. இந்த விஷயங்களை பற்றி கூறுவது தான் வேதம், தந்திரங்கள், புராணங்கள். தமிழ்நாட்டில் 2ஆம் நூற்றாண்டு சங்கம் மருவிய காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த காலத்தில் என்ன நடந்தது என்னன்னு தெரியாது, இருண்ட காலம்னு சொல்லுவாங்க. 6ஆம் நூற்றாண்டிலிருந்து 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் பலவிதமான மகான்கள், பெரியோர்கள் தோன்றினார்கள். அப்பொழுதுதான் இந்த சைவ சமயம், அதாவது சிவனை வழிபடக்கூடியவர்களுக்கு பேர் சைவ சமயர்.
அந்த காலத்தில் சிவன் கோயில்கள், சிவ வழிபாடு உச்ச நிலையில் இருந்ததாக வரலாறு கூறுகின்றது. அப்பொழுதுதான் அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவங்கெல்லாம் தோன்றி திருமுறைகளுக்குரிய பாடல்களை பாடினார்கள். அதை தொகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி. இப்போ திருமுறைகள் ஏன் அவசியம், எதற்காக, அதனுடைய மகத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த வழிபாட்டுக்கு என்ன அவசியம்னா இது என்ன மகத்துவம், என்ன முக்கியம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதுக்கு முன்னாடி வழிபாடு அப்படிங்கிறது என்னென்னா நம்ம அன்பை தெரிவிக்கும் விதம், அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மனிதர்களில் இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று அறிவில் இயங்குபவர்கள், இன்னொன்று உணர்வில் இயங்குபவர்கள். இந்த இரண்டு பேரையும் அந்த இறைவன் தான் படைத்தான், சிவன் தான் படைத்தான். இந்த இரண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு திருமுறையை உருவாக்கினான் பக்தர்கள் மூலமாக, பெரியோர்கள் மூலமாக. எதுக்குன்னா இரண்டு பேரையும் படைச்சாச்சு, அவங்கவுங்களுக்குரிய வழிபாட்டு முறையை வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த திருமுறையை வந்தது. இந்த உணர்வு பூர்வம், அறிவு பூர்வம், இதை நம்ம கொஞ்சம் ஆலோசனை செய்யணும். இந்த உணர்வு பூர்வம் அப்படிங்கிறது என்னென்னா அன்பினால் ஏற்படக்கூடியது. அறிவு பூர்வம் என்கிறது நமது புத்தியால் ஏற்படக்கூடியது, ஏன் எதுக்கு என்ன அப்படிங்கிறது. இந்த உணர்வால் அப்படிங்கிறது என்னென்னா நம்ம வழக்கமாக உணர்ச்சி மேலிட்டு நம்மளுடைய எண்ணங்கள் எதுவோ அதை பின்பற்றக்கூடியது அந்த உணர்வால். அந்த வகையில் பார்த்தா நம்மெல்லாம் சாமானிய மனிதர்கள், உணர்வினால் அதிகமாக உந்தப்பட்டு நடக்கக்கூடியவர்கள். இவர்களுக்காகத்தான் இந்த தோத்திரங்கள் படைக்கப்பட்டன. அப்போ அறிவார்ந்த அறிவினால் இயங்கக்கூடியவர்களுக்கு சித்தாந்தம் அப்படின்னு சொல்லி ஏற்படுத்தப்பட்டது. ஸோ இந்த உணர்வினால் ஏற்படுத்தக்கூடியதுக்கு தான் தோத்திரங்கள். இப்போ திருமுறை தோத்திரங்கள் நம்ம சொல்லலாம். அந்த திருமுறைகளில் வழிபாடு அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக இடம்பெறுகிறது. திருமுறைகளில் 4 விதமாக வழிபாட்டை நம் சைவ பெரியோர்கள் பிரித்திருக்கிறார்கள். அது என்னென்னா சரியை, கிரியை, யோகம், ஞானம். சரியை, கிரியை, யோகம், ஞானம்.
இதில் முதல்ல வர்றது வந்து சரியை. சரியை அப்படின்னு என்னென்னா புற வழிபாடு, நம்ம உடம்பு மூலமாக வழிபடக்கூடியது, அதாவது புற வழிபாடு. இப்போ கோயிலுக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், இதெல்லாம் புற வழிபாடு. இப்போ நம்ம வந்து வீட்டில் பசங்க இருக்காங்க, அவங்க எப்படி கும்பிடுவாங்க? கோயிலுக்கு போனால், கோயிலுக்கு போக சொன்னால் வரமாட்டாங்க, வந்தாலும் வெளியே நின்றுக்குவான். என்ன பண்ணுவான்? சும்மா திண்ணேரத்தை வச்சுக்குவான். கூப்பிட்டு உள்ளெல்லாம் வான்னா வரவும் மாட்டான். ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும். இதில் முக்கியமாக என்ன பார்க்கணுன்னா, ஏன் இந்த மாதிரி பகுத்து பிரித்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், அவர்களுக்கு இயல்புக்கு ஏற்றவாறு தான் வழிபாடு அமைய முடியும், அமைந்திருக்கும் என்பது சைவ பெரியோர்களின் கூற்று. அவங்க இயல்புக்கு ஏற்றவாறு. இதே தான் பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்கிறாரு, சுபாவஸ்து கௌந்தேய. அவங்கவுங்க இயல்புக்கு ஏற்றவாறு தான் வழிபாடும் இருக்க முடியும், அதே மாதிரி உணவும் இருக்க முடியும். அவங்க சாப்பிட்டாங்க இவங்க சாப்பிட்டா நம்ம சாப்பிட முடியாது, நம்ம வயிறு கெட்டு போயிடும். அதே மாதிரி படிப்பும் அதே மாதிரி தான். இப்போ எக்ஸாம்பிள் வந்து ஏன் இந்த வேறுபாடு அப்படின்னு பார்த்தா, நம்ம எக்ஸாம்பிள் ஸ்கூல் எடுத்துக்கலாம். First standard, second standard, third standard, fourth standard அப்படின்னு ஒரு படிகளாக இருக்கிறது. இதே இன்னொரு ஸ்கூலில் வந்து ஒரே கிளாஸு, ஒரே சிலபஸ், ஒரே எக்ஸாம் பேப்பர் இருந்ததுன்னா அது எப்படி இருக்கும் அந்த ஸ்கூல்? ஸோ அது மாதிரி தான் இந்த வெவ்வேறு படிநிலைகளில் தான் நம்ம இறைவனை அடைய முடியும் என்று காட்டுவதற்காகத்தான் இந்த திருமுறைகளில் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று வகுத்திருக்கிறார்கள். இதில் சரியை அப்படிங்கிற வந்து புற வழிபாடு அப்படிங்கிறது நம்ம வந்து பார்க்குறோம். புற வழிபாடு என்னென்னா அதிலிருந்து தான் ஆரம்பிக்க முடியும். புற வழிபாட்டிலிருந்து தான் வழிபாட்டை நம்ம ஆரம்பிக்க முடியும். சொன்ன மாதிரி கோயிலுக்கு போகிறது. இப்போ கோயிலுக்கு போனோடனே நம்ம முதல்ல என்ன பார்க்குறோம்? கோபுரத்தை பார்க்குறோம். கோபுரம் பார்த்து நம்ம வணங்குகின்றோம். அதுக்கப்புறம் கொடிமரம் ஸ்தம்பத்தை பார்த்து வணங்குகின்றோம். அதுக்கு அடுத்தது தான் நம்ம வந்து மூலவரை பார்த்து வணங்குகின்றோம். எதுக்கு இந்த படிகள் வைத்திருக்காங்கன்னா, நம்ம மனசு வந்து எப்பவுமே அலைபாயக்கூடிய மனசு. அந்த மூலவர்கிட்ட ஒன்றுபடுத்துறதுக்காக அந்த முன்னேற்பாடாக தான் இந்த கோபுரத்தை வணங்குதல், கொடிமரத்தை வணங்குதல், இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து கிரியை. கிரியைன்னு என்னென்னா புற வழிபாடு இருக்கும், அக வழிபாடும் இருக்கும். அதாவது மனத்தளவிலே இருக்கும் அந்த வழிபாடு வந்து இருக்கும். ஆக அகமும் புறமும் சேர்ந்தது தான் கிரியை, கிரியை வழிபாடு அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். இதில் என்னென்னு பார்த்தா மூன்று உமாங்களை நான் வந்து சொல்லலாம்.
இப்போ சரியை அப்படிங்கிறது வந்து என்னென்னா திருமேனியை வழிபடுவது. ஜடாமுடியுடன் கூடிய இங்கே சிவனுடைய படம் இருக்குது. ஜடாமுடியுடன் கூடிய திருசூலம் வச்சுருக்காரு, உட்கார்ந்துருக்காரு, பாம்பு அணிகலன் இருக்குது. இதெல்லாம் திருமேனியை நாம் வந்து பாடி பூஜித்து பண்ணுறது வந்து புற வழிபாடு. அக வழிபாடுங்கிறது வந்து என்னென்னா, அதாவது உருவம் இல்லாமல் அருவம் இல்லாமல் ரெண்டும் இல்லாமல் வழிபடுறது தான். அது எப்படி அப்படின்னு பார்த்தா அதுதான் கிரியை வழிபாடு. அதாவது சிவலிங்கம், அந்த சிவலிங்கம் வந்ததே அந்த ஒரு தத்துவத்தை ஒட்டி தான் வந்தது. இப்போ சிவலிங்கம் அப்படிங்கிறது என்ன தத்துவம் அப்படின்னு பார்த்தா, நம்ம வந்து தமிழில் லிங்கம் அப்படின்னா ஜெண்டர்னு சொல்லுவோம். தமிழில் வந்து ஆண் பால், பெண் பால், பலர்பால், பலவின் பால், ஒன்றன் பால், இந்த ஐந்தும் இருக்கிறது வந்து ஜெண்டர்னு சொல்கிறோம். இப்போ லிங்கம் அப்படின்னு என்னென்னா, இந்த சராசரத்தில் உள்ள அத்தனை உயிரினங்களும் அதனுள்ளே அடங்குகின்றது, பின்பு திரும்புகின்றது. அதாவது ஏக்கன் அநேக்கன் மறுபடியும் அநேக்கன் ஆகிறது. எல்லா ஜீவராசிகளிலும் அந்த சிவலிங்கத்திலே ஒடுங்குகின்றது. அந்த தத்துவத்தை சொல்கிறது தான் அந்த சிவலிங்கம். அப்புறம் வந்து இன்னொன்று வந்து நம்ம வித்யாலயத்தை எடுத்துட்டோம்னா சிவக்ஷேத்திரமான சிதம்பரத்தை நம்ம சொல்லலாம். தில்லை சிதம்பரம் அப்படின்னு நம்ம வித்யாலயத்தை சொல்லலாம். நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா யார் இருக்கா? நடராச பெருமான் ஆட்கொள்கிறார். ஜடாமுடியன் கூடிய தில்லை நடராச பெருமான், அவருக்கு அங்கே பூஜை எல்லாம் நடக்கிறது. அதுவும் கூட ஸ்படிகலிங்கத்துக்கும் பூஜை நடக்கிறது. அபிஷேகம், ஆறு கால் அபிஷேகம், அன்ன அபிஷேகம்லாம் அங்கே பண்ணுறாங்க. வேறு எந்த சிவ கோயிலிலும் பார்த்தா நமக்கு வந்து அந்த திருமேனியை வச்சு வழிபடுறத வழக்கமாக இங்கே அநேகம் கோயிலில் கிடையாது. சிதம்பரத்தில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இங்கேயும் நம்ம வித்யாலயத்தில் பார்த்தா திருமேனி இருக்குது, சிவலிங்கமும் இருக்குது. ஸோ நம்ம வித்யாலயம் இப்போதைக்கு என்னதுன்னா சிதம்பரம் தான். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அங்கே வந்து நாட்டியாஞ்சலி நடத்துவாங்க. அந்த சிதம்பரத்தில் வந்து என்னென்னா அந்த கிரியை அப்படிங்கிற வழிபாடு எப்படிங்கிறது பார்க்கலாம். அங்கே திருமேனியையும் பூஜிக்கிறார்கள், ஆராதிக்கிறார்கள், லிங்கத்தையும் ஆராதிக்கிறார்கள். அங்கே எப்படின்னா, இன்னும் அந்த லிங்கம் அந்த நடராஜ பெருமான் பக்கத்தில் வலது பக்கத்தில் வந்து ஒரு சின்ன பாதுகை மாதிரி இருக்கும். அதில் பூகோளம், அது ஒரு ஆர்ச் மாதிரி இருக்கும். அதில் கோலம் உருண்டை மாதிரி ஒன்று தொங்க விட்டுருப்பாங்க. இந்த சிவன் கோயிலில் நம்ம இந்த பள்ளியறை பூஜை நம்ம பார்ப்போம். அதுதான் அந்த தத்துவம் என்னென்னா, அந்த எல்லா உயிரினம், அதாவது ஜீவாத்மா, ஜீவன் வந்து பெண்பாலாக வருகிறார்கள் சைவ சமயத்திலே. அந்த பள்ளியறை பூஜையிலே தேவியுடன் போய் அவர் வந்து இருக்கிறது வந்து அந்த ஒடுங்குதல், ஐக்கியமாகுதல் அப்படிங்கிற தத்துவத்தை சொல்கிறது தான் பள்ளியறை பூஜை. இங்கே சிதம்பரம் நடராஜ கோயிலில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த நடராஜ பெருமானுடைய பாதுகை, ரத்தன பாதுகை, தங்கத்தில் ரத்தனெல்லாம் பதிச்சிருப்பாங்க. அந்த பாதுகையில் நடராஜ பெருமான் ஆவாகனம் பண்ணி அப்புறம் கொண்டு போய் கோயிலை கொஞ்சம் சுற்றி அங்கே பள்ளியறை பூஜையில் வச்சு அப்புறம் அங்கே பூஜை செஞ்சு நிவேதனம் பண்ணி மூடிடுவாங்க. மூணதுக்கப்புறம் என்ன ஐதீகம்னா, எல்லா தேவ தேவியர்களும் வாயு ரூபமாக வந்து அங்கே ஒடுங்குவதாக ஐதீகம். ஸோ இதுதான் வந்து கிரியாயோகம் அப்படின்னு என்னென்னா, அகமும் புறமும் ரெண்டையும் சேர்த்து வழிபடுறது. இது வந்து நம்ம சாதாரண மக்களுக்கு நிலைக்கு எப்படி நம்ம பொருத்தி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம பசங்க ஏற்கனவே சொன்னோன்னா அவங்களுக்கு இந்த புற வழிபாட்டிலே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறது இல்லை. அதிலே இல்லாத பொழுது அக வழிபாட்டில் எப்படி இருக்கும்? அது காலத்தினால சிவனே அதை வந்து பார்த்துக்குவான்னு சொல்லி நம்ம சைவ பெரியோர்கள் சொல்கிறாங்க. அது எப்படி ஆகும் அப்படின்னு நம்ம பார்த்தா, அக வழிபாடு, அதாவது புற வழிபாட்டிலிருந்து அக வழிபாட்டுக்கு எப்படி போகணும்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ், அனுபவத்தினால தான். இப்போ உதாரணத்துக்கு பையனுக்கு வந்து கல்யாணம் ஆகிடுது, அப்புறம் மனைவி வந்து கர்ப்பமாகறாங்க, ஆஸ்பத்திரிக்கு குழந்தை பிறக போகுது, ஆஸ்பத்திரி கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. அப்போ அந்த சமயத்தில் வந்து டாக்டர் வந்து கண்ணாடியை கழட்டிட்டு ஏதோ ஒரு உயிரை தான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு டாக்டர் சொன்னால் அந்த பையனுக்கு எப்படி இருக்கும்? அதாவது இது வரைக்கும் வழிபாடே செய்யாதவன் இப்போ அவனுக்கு ரெண்டு உயிரும் வேணும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுவான்? பிரார்த்தனை செய்வான். அந்த பிரார்த்தனை எப்படிப்பட்டதாக இருக்கும், அந்த வழிபாடு எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, மனத்தளவிலே போய் அது தீண்டும். அந்த அளவுக்கு அந்த அனுபவம் வந்து அந்த அளவுக்கு அவனுக்கு அந்த அனுபவத்தை வந்து கொடுக்கும். அந்த மனத்தை தீண்டும் அந்த வழிபாடானது, அந்த நெறியானது அவனுக்கு வந்து அந்த மனதை தீண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம சைவ பெரியோர்கள் சொல்கிறாங்க. இது என்னென்னா, அது இறைவனாக பார்த்து கொடுக்குற அந்த அனுபவத்தின் மூலம்தான் நம் புற வழிபாட்டிலிருந்து அக வழிபாட்டுக்கு செல்ல முடியும். அதே மாதிரி நம்ம திருமுறைகளையும் பார்க்குறோம். காஞ்சிபுரத்தில் பல்லவ மன்னன் ஒருத்தர் இருக்கார், கடவூர் கோன் மன்னன் அப்படின்னு ஒருத்தர். அவர் வந்து சிவனுக்காக நிறையா பொருள் செலவு செஞ்சு பெரிய கோயிலாக கட்டுறார். அதே நேரத்தில் திருநின்றவூர் அப்படிங்கிற ஊரில் ஒருத்தர் இருக்கார், பூசலார் நாயனார்னு ஒருத்தர். அவர் வந்து கோயில் கட்டணும்னு நினைக்கிறார். எதை பார்த்துட்டு நானும் ஒரு பெரிய கோயில் கட்டணும் அப்படின்னு நினைக்கிறார். ஆனால் அவர் வந்து ஏழை, அவர் வீட்டில் பணம் இல்லை. எங்கெங்கேயோ கேட்டு பார்க்குறாரு, எங்கேயும் பைசா தேரவே இல்லை. ஸோ அதனால் அவருக்கு அந்த வைராகியம் வருகிறது. என்னென்னா, யார் கொடுக்காட்டியான நானே கோயில் கட்டுறேன்னு சொல்லிட்டு தன் மனத்தினாலேயே அவர் கோயில் கட்ட ஆரம்பித்தார். இந்த மன்னன் வந்து கும்பாபிஷேகத்துக்கு நாளெல்லாம் குறிச்சிட்டான். அப்போ அதுக்கு முன்னத்து நாள் வந்து சிவபெருமான் கனவுல தோன்றி, இந்த மாதிரி நீ தேதி தள்ளி போடு, ஏன்னா அங்கே வந்து பூசலாருங்கிறவர் வந்து கோயில் கட்டியிருக்காரு, நான் அங்கே போய் கலந்துக்கணும், அங்கே போய் அருள் பாலிக்கணும், கலந்துக்கணும் இல்லை அருள் பாலிக்கணும்னு சொல்கிறார். உடனே இந்த மன்னனுக்கு வந்து ஆச்சரியம், சிவபெருமானே அங்கே போகிறார், அந்த கோயில் எவ்வளோ பிரம்மாண்டமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிட்டு அவர் அங்கே போய் பார்க்குறார். அங்கே போய் திருநின்றவூரில் போய் பார்த்தா அங்கே கோயிலே காணோம். அப்புறம் எங்கே எங்கேன்னு அப்படின்னு தேடி பார்க்கும்போது பூசலாருடைய வீட்டுக்கு போகிறார். அங்கே போய் தான் அவருக்கு தெரிய வருது, அவர் மனத்தால் கோயில் கட்டியிருக்கார், அங்கே சிவன் வீட்டிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து அந்த பூசலார் வந்து அவருடைய மனதில் இருக்கிற கோயிலுக்கு தன் வாழ்நாள் பொழுதாம் தொண்டு செய்து அவர் மறைந்து போனார், அந்த இறை கதியை அடைந்தார் அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அதுக்கடுத்தது வந்து யோகம், சரியை, கிரியை, யோகம். யோகத்தின் மூலம் நாம் வழிபாடு செய்தல். இப்போ யோகம் அப்படின்னா நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், சரியைனா புற வழிபாடு உருவம், கிரியைனா உருவமும் இல்லாமல் அருவம் இல்லாமல் வழிபடுவது, யோகம் அப்படின்னா உருவம் இல்லாமல் வழிபடுவது அப்படிங்கிறது தான். அது அஷ்டாங்க மார்க்கம், அதெல்லாம் நம்ம பார்க்குறோம். யோகத்தில் நம்ம அதிக நேரம் செலவிட வேண்டாம். அடுத்தது வந்து ஞான வழிபாடு அப்படிங்கிறதுக்கு நமக்கு போகலாம். ஞான வழிபாடு அப்படிங்கிறது என்னன்னா அதுவாக ஆகுதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது தன்மயம் ஆகுதல் அப்படின்னு அர்த்தம். சிவனே ஆகுதல், சிவனன்றி வேறு நானும் சிவனும் ஒன்றுதான் அப்படிங்கிறது அர்த்தம். இது எப்படி நம்மளுக்கு வந்து அதுவாக ஆகுதல் அப்படிங்கிறது நம்ம நார்மல் வாழ்க்கை லைஃப் இன்சிடென்ட் நம்ம புரிய வைக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் வந்து ரோட்டில் வந்து சைக்கிளில் போயிட்டுருக்காரு, அவர் கேரியர்லையா வந்து கம்பி நீட்டு கம்பியை வச்சுட்டு போகிறார். அதுக்கு பின்னாடி 4-5 வண்டி சைக்கிள் வருது.
அந்த முன்னாடி போகிறவர் வந்து சடனாக பிரேக் போட்டுறார். என்னாகும்? பின்னாடி வரவனுக்கு வந்து அதில் போய் நம்ம கம்பியில் போய் மோதிரவும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிமா அதை பார்த்த நமக்கும் அதே மாதிரி அந்த உடல் அசைவு ஏற்படும். இப்போ நாம் வந்து பக்கத்தில் இல்லை, தூரத்தில் தான் இருக்கோம். இருந்தாலும் அந்த அனுபவம் வந்து எப்படின்னா அவனாகவே நாம் ஆகிவிட்டோம். அதுதான் இந்த அனுபவத்தின் மூலமாக நாம் சிவனே ஆகுதல் அப்படிங்கிறத வந்து ஞானம். இந்த ஞானம் தான் வந்து பயன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஞானம் வந்து வழிபாடாகவும் இருக்கும். இந்த சரியை கிரியை யோகத்தின் ஞானத்தின் பயனாக எதுவாக இருக்கும் என்றால் ஞானமாகவே இருக்கும். இது கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். இது எப்படின்னு பார்த்தா குரு மகாராஜ் அழகாக நமக்கு சொல்லியிருக்காரு. மாடிப்படியில் இருக்குது, நம்ம மாடிப்படியில் ஏறி போகிறோம், உச்சத்துக்கு போயிட்டோம் படியில். கடைசி படியிலிருந்து அடுத்தது என்ன இருக்கும்? தளம் தான் இருக்கும். ஸோ படியும் தளமும் ஒன்றாகத்தான் இருக்கும். அதே மாதிரி தான் வழிபாடும் பயனும் ஒன்றாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து ஞானத்தினுடைய நெறி. இப்போ இந்த வழிபாட்டின் சாரமே எதுன்னு பார்த்தா நம்ம அந்த ஞானத்தை அடைய வேண்டும். நம்ம பூஜை பண்ணுறோம், அபிஷேகம் பண்ணுறோம், வீட்டில் எல்லாம் விளக்கெல்லாம் ஏற்றுறோம், எல்லாம் பண்ணுறோம். பட் இது எதில் போய் முடியும்னு பார்த்தா ஞானத்தில் போய் முடிய வேண்டும். அதுதான். இப்போ திருவிளக்குன்னு சொன்னோன்னே அவங்க ஞாபகம் வருது, திருமுறையில் கலிய நாயனார்னு சொல்லி ஒருத்தர் இருக்கார். அவர் திருவிளக்கிட்டே நற்கதியை அடைந்தார், அந்த சிவபதத்தை அடைந்தார் நம்ம சொல்லலாம். இப்போ அந்த விளக்கு அப்படிங்கிறதுக்கு வந்து நம்ம வந்து கிரியா யோகத்துக்கு, அதாவது கிரியா வழிபாட்டுக்கு நம்ம வந்து எடுத்துக்காட்டாக சொல்லலாம். ஏன்னா ஜோதி விளக்கு அப்படிங்கிறது வந்து என்னென்னா அருவம் இல்லை, அதுக்கு உருவமும் இல்லை. ஸோ இந்த அக்னி அப்படிங்கிறது வந்து விளக்குன்னா அக்னி. அது ஏன் நம்ம வழிபடுறோம் அப்படின்னா பஞ்சபூதங்கள்லேயே மூன்றாவதாக தோன்றும். முதல்ல வந்து ஆகாசம், அப்புறம் வாயு காற்று, அப்புறம்தான் அக்னி, நெருப்பு வருது. ஸோ மூன்றாவதாக வருது கண்களால் பார்க்கக்கூடியது ஆக இருக்கிறதுனால தான் நம்ம வந்து எல்லா பூஜையிலையும் விளக்கேற்றுறோம், அக்னியை வழிபடுறோம், ஹோமமெல்லாம் பண்ணுறோம். அக்னிக்கு இன்னொரு பேர் வந்து வஹ்னின்னு பேர், கேரியர்னு பேர், அதாவது குரியர் சர்வீஸ் பண்ணுறவர். அதாவது நம்ம கொடுக்குற ஆகுதி எல்லாம் அந்த அந்த தேவ தேவியர்களுக்கு எடுத்து செல்வதாக ஐதீகம்.
ஸோ இந்த மாதிரி வந்து இந்த ஞானம் அப்படிங்கிறத காட்டிலும் விஞ்ஞானம் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்குன்னு குரு மகாராஜ் சொல்ல. இது சைவ சித்தாந்தத்தில் சொல்கிறது, எந்த சரியை கிரியை யோகம் ஞானம் அப்படின்னு. அதையும் காட்டிலும் நம்ம குருதேவர் வந்து நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா, விஞ்ஞானம் அப்படிங்கிறது. விஞ்ஞானம் அப்படிங்கிறது என்னென்னா, நம்ம அந்த ஈசனை சிவனை எப்படியெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் உள்ள அத்தனை உயிர் ஜீவராசிகளும் யாரால் நிரம்பி இருக்கிறது என்றால் அந்த சிவனால் நிரம்பி இருக்கின்றது. இது நம்ம ப்ராக்டிக்கலாகவும் பார்த்தாலும், இப்போ நம்ம வந்து ஞானம் ஆயிடுச்சு, நான் வந்து இந்த உடம்பு இல்லை, மனசு இல்லை, புத்தி இல்லை, நான் அந்த இறைவன் அப்படின்னு. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த உலகத்தில் உள்ள அத்தனை ஜீவராசி உலகத்தில் வாழ்கிறோம், உலகத்தில் எதிர்கொள்கிறோம், மக்களை எல்லாம் எதிர்கொள்கிறோம், அனுபவங்களை எதிர்கொள்கிறோம். அப்போ என்ன அப்படின்னா, அந்த இறைவனே இந்த அனைத்து உயிர்களும் ஆகியிருக்கிறான் அப்படின்னு குருதேவர் சொல்கிறார். அதான் சுவாமிஜின்னு சொல்கிறாரு, சிவஞானே ஜீவசேவா. நம்ம மடம் Ramakrishna Mission எதன் அடிப்படையில் அமைந்துள்ளதுன்னா இந்த சிவஞானே ஜீவசேவா. அதாவது எல்லா உயிர்களையும் சிவனாக நினைத்து நாம் பூஜிக்க வேண்டும். பூஜிக்க வேண்டும்னா எங்கே அவங்களுக்கு மாலை போட்டு ஊதுபத்தி காமிக்கிற அந்த அர்த்தம் இல்லை. அவங்களோட துன்பங்களை போக்குதல், அவர்களுக்கு உதவிகளை செய்தல், துன்பங்களை போக்குதல் தான் வந்து நம்ம வந்து இந்த வழிபாடாக நம்ம வந்து செய்யலாம். அதனால் சுவாமி Vivekananda சொல்கிறாரு, இந்த படிநிலைகள் வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா உயர்ந்துக்கிட்டே போகணும், உயர்த்திக்கிட்டே போகணும்னு சொல்கிறார். அதாவது அந்த பக்தி மார்க்கத்தில் வந்து இந்த கோயிலில் மட்டும் வழிபடுறது அப்படிங்கிறது எப்படின்னா, அந்த பக்தி மார்க்கத்தில் நம்ம வந்து அந்த மலை இருக்குன்னா அது அடிவாரத்திலேயே இருக்கிற மாதிரி. ஸோ அதிலிருந்து முன்னேறி போகணும். சரியை கிரியை யோகம் ஞானம், இந்த படிகளை நம்ம முன்னேறி போக போக தான் நமக்கு அந்த கர்ம வினைகள் அகலும், கர்ம தலைகள் அகலும். எப்போ வந்து நமக்கு வந்து அதுவும் ஒரு ஓமானத்தில் நம்ம சொல்லலாம். இந்த கர்ம வினை அப்படிங்கிறது என்னென்னா நம்ம எண்ணங்களில் தோன்ற ஆசை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஞானமானதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒன்றும் இருக்காது அப்படிங்கிறது என்னென்னா, இப்போ விதை இருக்குல்ல, விதை போட்டால் நிலத்தில் போட்டால் முளைக்கும். அதே நீங்கள் வடச்சட்டியில் போட்டு நல்லா வறுத்துட்டு அந்த விதையை போட்டிங்கன்னா வருமா? வராது. ஏன்னா அது வந்து தீயினால் சூட்டில் அது வந்து தன்னுடைய நிலையை மாறிவிட்டது. அதே மாதிரி தான் நம்மளுடைய அந்த கர்ம தலைகள், வினைகள், ஆசைகள் எல்லாம் ஞானத்தால் நாம் ஞானம் என்ற தீயால் நாம் வந்து கருக்கி விட்டோமானால் அது வந்து மறுபடியும் வராது. அப்படி என்னென்னா நமக்கு பிறப்பு இறப்பு எதுவும் இருக்காது. அந்த நிலை எய்துறது தான் திருமுறைகளின் நோக்கம். அதுதான் சிவ தத்துவத்தின் நோக்கம். அதாவது லலிதா சஹஸ்ரநாமத்துலேயும் கடைசி என்ன முடியுதுன்னா சிவசக்தி ஐக்கியம் அப்படின்னு தான் முடியுது. ஸோ இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட ஐக்கியமாகிறது. இங்கே சைவ சித்தாந்தத்தில் என்ன சொல்கிற, சைவ திருமுறை என்ன சொல்கிறாங்கன்னா சிவனுடன் ஒன்று கலத்தல். இப்போ நம்ம வந்து வள்ளலாரை பார்க்குறோம், ஜோதியாக அங்கே கடலூரில் அவர் இருந்த இடத்துல ஜோதியாக அவர் கலக்கிறார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த உலகத்திலிருந்து பந்தங்களிலிருந்து விடப்பட வேண்டும் என்றால் சரியை, கிரியை, யோகம், ஞானம் இந்த நான்கு வழியாகத்தான் இருக்க முடியும். இது எதுக்கு வச்சுருக்காங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நிலை இருக்கும். அதிலிருந்து தான் ஆரம்பிக்க முடியும், ஆரம்பிக்க வேண்டும். எனக்கு ஒரு நிலை இருக்கலாம், உங்களுக்கு ஒரு நிலை இருக்கலாம், அவருக்கு ஒரு நிலை இருக்கலாம். ஸோ அவங்கவுங்க நிலையிலிருந்து தான் ஆரம்பிக்க வேண்டும். இதில் காப்பி அடிக்கிறதோ இமிட்டேட் பண்ணுறதுக்கோ ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்லி சுவாமி Vivekananda சொல்கிறார். ஸோ இந்த நல்ல நாளில் சிவராத்திரியில் பூஜையெல்லாம் முடிய போகுது. இந்த நல்ல நாளில் நம்ம வந்து நம்மளுக்கும் அந்த அதாவது இரண்டரை கலத்தல் அப்படின்னு சொல்லுவோம். இரண்டரை கலத்தல் தான் அந்த மெய்ஞானம். அந்த இரண்டரை கலத்தல் அந்த தகுதியை நாம் பெறுவதற்கு நாம் சிவனை வேண்டுவோமாக. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் தத்சத். ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.